Cauvery தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது சோளம். இந்த சோளம் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை பயன்படுத்தக்கூடிய ஏற்ற ஒரு தானியம்தான் இந்த சோளம் ஆகும். இந்த சோளத்தில் புரதச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம் மற்றும் அளவுக்கு அதிகமான தாதுக்கள் நிறைந்து காணப்படுவதால் இதை தங்கு தடையின்றி பயன்படுத்தி பயன்பெறலாம். இந்த சோளத்தை தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது கண் பார்வை சம்பந்தமான நோய்கள் நம்மளை விட்டு விலகுவதை கண்கூடாக பார்க்கலாம். கிட்ட பார்வை, தூர பார்வை போன்ற பிரச்சனைகளை போக்கக்கூடிய ஆற்றல் இந்த சோளத்திற்கு உண்டு. மேலும் உடல் பருமன் என்று சொல்லப்படுகின்ற ஒபேசிட்டி ப்ராப்ளத்தை கட்டுக்குள் வைக்க இந்த சோளம் மிகவும் ஏற்றதொரு தானியம் ஆகும். இந்த சோளத்தை முறையாக பயன்படுத்தும் பொழுது மூட்டு வலி, முதுகு வலி போன்ற நோய்கள் நம்மை விட்டு விலகுவதோடு மட்டுமில்லாமல் மீண்டும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதுதான் இந்த சோளத்தின் தனிச்சிறப்பு ஆகும். சிறுநீரக பிரச்சனை என்று சொல்லப்படுகின்ற சிறுநீர் பிரியாமை, சிறுநீர் வராமை அல்லது சிறுநீர் போகும்போது ஏற்படுகின்ற தொந்தரவுகளுக்கு இது நல்லதொரு தீர்வாக அமையும். சிறுநீரை அதிகம் பெருக்குவதால் உடலில் தேவையில்லாத தேங்கியிருக்கும் உப்புக்களை வெளியேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. நம் உடலில் தேவையில்லாத கழிவுகள் வெளியேற்றப்பட்டு விட்டாலே நம்மளுடைய உடம்பில் எந்த நோய் நொடியும் அண்டாது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.